சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பத்தொன்பது வயது மாணவி கல்லூரியின் வளாகத்திற்குள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் என்பவனை போலீசார் கைது செய்துள்ளனர். துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின், மருத்துவத்துறை அமைச்சர் masubramanian உள்ளிட்ட பலருடன் அவர் இருக்கும் புகைப்படங்கள் வெளியான நிலையில் சர்ச்சை எழுந்திருக்கிறது. இந்த சூழலில் அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது. மேலும் அது சந்தேகங்களையும் கிளப்பியுள்ளது. இது கடந்து போகும் நிகழ்வல்ல, ஒரு கல்லூரி வளாகத்தில் உள்ளே நடந்த சம்பவமாகும். ஏதோ சினிமா பாணியில் வீடியோ எடுத்து பெண்களை மிரட்டுவது என்பது சட்டம் ஒழுங்கின் லட்சணத்தை காட்டுகிறது. இந்த நிலையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகும் பெண்கள் அந்த நினைவிலிருந்து விலகி இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவது சவாலாகவே இருக்கிறது. எந்த தவறும் செய்யாமல் வாழ்நாள் முழுவதும் அந்த காயத்தை மனதில் சுமக்க வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த கொடுமையை தடுக்கவே பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளங்களை வெளியிடுவதை இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனைக்குரிய குற்றமாக வகைப்படுத்தி வைத்திருக்கிறது நமது தண்டனை சட்டம். நீதிமன்ற ஆவணங்களில் கூட பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக நின்று குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்காக உருவாக்கப்பட்ட காவல்துறை இந்த சட்டத்தையோ விதிமுறைகளையோ மதிப்பது இல்லை. சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த கொடூர சம்பவம் குறித்த முதல் தகவல் அறிக்கை வெளியில் கசியும் அளவுக்கு மிகவும் அலட்சியமாக இருந்திருக்கிறது காவல்துறை. பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர், தந்தையின் பெயர், ஊர் பெயர், படிக்கும் பிரிவு, தொலைபேசி எண் வரை பொதுவெளியில் பகிரப்படுகின்றன. பாதிக்கப்பட்டவர்கள் எவரும் இனி புகார் செய்யவே வரவே கூடாது என்ற எண்ணத்துடன் காவல்துறை இதனை செய்திருக்குமோ என்ற சந்தேகம் ஏற்படுவதை தவிர்க்க முடியவில்லை. இது பாதிக்கப்பட்டவரையே குற்றவாளியாக்கும் கீழ்த்தனமான செயல். இதற்கு இணையதளத்தை நிர்வகிக்கும் தேசிய தகவல் மையத்தின் தொழில்நுட்ப பிரச்சினை ஒன்றை காரணமாக சொல்கிறது தமிழ்நாடு காவல்துறை. அது மட்டுமல்ல, அந்த பெண் கொடுத்த புகார் அடிப்படையில் பதியப்பட்ட முதல் தகவல் அறிக்கை அவரையே குற்றம் சாட்டுவது போல இருப்பதை நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் தன் ஆண் நண்பருடன் இருந்ததை முன்னிலைப்படுத்துவதோடு ஒரு நாள் முன்பாகவே புகார் செய்திருந்தால் இன்னும் விரைவாக குற்றவாளியை பிடித்திருப்போம் என்று அந்த பெண் மீதே குற்றச்சாட்டை திசை திருப்புவதும் காவல்துறை மீது நம்பிக்கையை உருவாக்கவில்லை. இதே போன்ற குற்றத்தை ஏற்கனவே செய்து காவல்துறையின் நடவடிக்கைக்கும் ஆளான ஒருவரே இந்த கொடூரத்திற்கும் காரணம். அவர் எப்படி காவல்துறையின் கண்காணிப்பிலிருந்து தப்பித்தார்? தொடர்ச்சியாக அவர் ஒரு புகழ்பெற்ற கல்வி நிறுவனத்திற்குள் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் எப்படி உலாவ முடிந்தது? அத்தனை கேள்விக்கணைகளும் தமிழ்நாடு முதல்வரின் பொறுப்பில் இருக்கும் காவல்துறையின் மீதே வீசப்படுகின்றன. இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் கண்ணியத்தை காக்க காவல்துறை தவறிவிட்டது. முதல் தகவல் அறிக்கை வெளியானதன் பின்னணியை முழுமையாக விசாரணை செய்து காரணமாக இருந்தவர்கள், கசிய விட்டவர்கள் மீது சமரசமற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அப்படி செய்தால் மட்டுமே மக்களுக்கு காவல்துறையின் மீதும் அரசின் மீதும் நம்பிக்கை வரும். மாணவிக்கு நேர்ந்த கொடுமை வேறொரு பெண்ணுக்கு நடக்காமல் தடுக்கவும் இது உதவும். மேலும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான மாணவியின் அடையாளத்தை வெளியிட்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக போலீஸ் டிஜிபிக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் வகையில் தமிழக காவல்துறை நடந்துள்ளது. எனவே இந்த வழக்கை விரைவில் உச்சநீதிமன்றமும் தாமாக கையில் எடுக்கும் என டெல்லி வட்டாரங்களும் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.